வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. TNPSC Group 1B service, Hindu சமய அறநிலையத்துறை அசிஸ்டன்ட் கமிஷனருடைய போஸ்ட்டு லேட்டஸ்ட்டாக மெயின் எக்ஸாமினேஷனுடைய ரிசல்ட் விட்டுருக்காங்க. இதை முன்னிட்டு இன்டர்வியூ வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. மார்ச் 6ன்னு கேள்விப்பட்டோம். இதை பேஸ் பண்ணி வந்து நாங்கள் ஒரு இலவச வழிகாட்டுதல், இந்த இன்டர்வியூவில் வந்து நீங்கள் எப்படி அட்டன் பண்ணால் அதிகமான மதிப்புகள் பெற்று இந்த உதவியாளர் பதவியை பிடிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த நேர்முக தேர்வினுடைய மோட்டோ. நேர்முக தேர்விற்கான இலவச வழிகாட்டுதல், live Google Meet online screenshot presentation, Google Meet மூலமாக Valluvar Vasagar Vattam 28/2/2025லேருந்து 4/3/2025 வரைக்கும் காலையில் 7 to 8, மாலை 3 to 4, கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 5 நாளைக்கு ஃப்ரீயாகவே வந்து உங்களுக்கு ட்ரெயின் பண்ணுறோம். இந்த இன்டர்வியூ வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு நாங்கள் முன்னாடியெல்லாம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸருக்கு கிரேடு 4 கிரேடு 3 முன்னாடியெல்லாம் இன்டர்வியூ நடந்தது. அதுக்கெல்லாம் நாங்கள் ட்ரெயின் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ரெகுலராக வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேடு 1 எங்களுடைய இன்ஸ்டியூட்லேருந்து அட்லீஸ்ட் 2 அல்லது 3 பேர் ஒவ்வொரு எக்ஸாமினேஷன்லேயும் வந்து கிளியர் பண்ணி வந்து போயிருக்காங்க. அதனால் இதில் எப்படி கேள்வி கேட்பாங்க, பர்டிகுலராக ஹிந்து ரிலிஜியனில் தான் அதிகமான வினாக்கள் வந்து கேட்பாங்க. அப்போ அதை வந்து எப்படி கேள்வி கேட்பாங்க, எப்படி வந்து பதிலளிக்கணும். இது வந்து அசிஸ்டன்ட் கமிஷனர் போஸ்ட் அப்படிங்கிறதுனால இது வந்து குரூப் 1 கேடர், உங்களுக்கு டெஸ்கிரிப்டிவாக கூட கேட்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் பகவத்கீதையில் சொல்லக்கூடிய தத்துவங்கள் என்ன அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம்னாச்சும் அந்த பகவத்கீதையில் 18 அத்தியாயங்கள் இருக்குது, அதில் இருக்கக்கூடிய யோகங்கள், அதில் வந்து கர்மாவை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, நிஷ்காமிய கர்மா அப்படின்னா என்ன, இதெல்லாம் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு வந்து பேசணும். ஏன்னா உங்களுக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து ரொம்ப நல்லா இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து ப்ரெசன்டேஷன் கரெக்டாக கொடுக்க முடியும். அதனால் இந்த கேள்வியை வந்து எப்படி எதிர்கொண்டு பதிலளிக்கிறது, மேக்ஸிமம் இந்த கிரேடு 4 கிரேடு 3 EO grade 1ல் கூட ஸ்ட்ரெயிட்டான கொஸ்டின்ஸ் வந்துருந்தது. சும்மா எப்படி வந்து கேள்வி கேட்போன்னா ரொம்ப சில இதில் எளிமையாக இருக்கும். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார் அப்படின்னு கேட்டால் நீங்கள் நாதமுனின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் இந்த இதில் வந்து நீங்கள் இந்த எப்படி சிவில் சர்வீஸு IAS IPSக்கு எப்படி கேட்குறாங்க, குரூப் 1 கேடர் டெப்டி கலெக்டரு டிஎஸ்பிக்கெல்லாம் எந்த மாதிரி கேட்குறாங்கன்னா, கொஞ்சம் நீங்கள் வந்து ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டை வந்து யூஸ் பண்ணி சொல்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்து மதத்தினுடைய பெருமைகளாக கருதப்படக்கூடிய காரணங்கள்னால் என்ன அப்படின்னு கேட்டால் நீங்கள் தொகுப்பாக வந்து சொல்லணும். அது கேள்வி வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த சமயத்தில் வந்து தடுமாறக்கூடாது. அந்த மாதிரியெல்லாம் சில கேள்விகள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து திருஞான சம்பந்தனுடைய பாடல்களுடைய சிறப்பு என்ன, பன்னிரு திருமுறைகள்னா என்ன, பக்தி இலக்கிய காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட தாக்கங்கள் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம், இப்படியெல்லாம் கேட்டால் இது எல்லாத்தையுமே உங்களுக்கு நாங்கள் இந்த 5 நாளில் வந்து இந்து மதம் தொடர்பாக கிளியர் பண்ணி விட்டுருவோம். இன்னும் சில டாக்டிக்ஸ் எல்லாம் இருக்குது, அது எல்லாமே வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. எங்களுடைய ஸ்டூடெண்ட்டு ஒரு 7-8 பேர் வந்து கிளியர் பண்ணியிருக்காங்க. இந்த TNPSC-GROUP 1 சர்வீஸில் ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணிவிட்டு மெயின் பாஸ் பண்ணிவிட்டு எங்ககிட்ட படித்த ஸ்டூடெண்ட்டு ஒரு 7-8 பேர் வந்து இருக்காங்க. அவங்களோட சேர்ந்து நாங்கள் உங்களுக்கு வந்து ட்ரைன் பண்ணுறோம். ஆக்சுவலாக அந்த கிளாஸ் வந்து 2 நாளுக்கு முன்னாடி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பட் நாங்கள் அந்த பதிவு யூடியூப்பில் இப்போ தான் பண்ணுறோம். விருப்பம் உள்ளவங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க. 90254 20905 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சொன்னீங்கனாலே போதும், நாங்கள் புரிஞ்சுக்குவோம். இல்லை ஃபோன் பண்ணி சொன்னாலும் போதும். இது ஒன்றும் 1000 2000 பேர் ஒன்றும் போகிறது கிடையாது. அதனால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணாலே உங்களுக்கு இந்த ஃபுல்லாக வந்து எப்படி வந்து கொஸ்டின் கேட்பாங்க, எப்படி அட்டன் பண்ணணும், இது எல்லாமே வந்து கிளியர் கட்டாக வந்து சொல்லி கொடுத்துருவோம். நன்றி, வணக்கம். உங்கள் வெற்றிக்கு வழிகாட்டும் Valluvar Vasagar Vattam. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. எப்பொருள் யார் யாய்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.